வணக்கம் எம்கேபட்டி த்ரீ சிக்ஸ்டி நண்பர்களே. நாம் வந்து இப்போ பார்க்க போகிறது ஒரு சூப்பரான சுற்றுலாத்தலம் தான். அதாவது இந்த சுற்றுலாத்தலம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் உள்ள பாலக்காட்டில் தான் இருக்குது. அதாவது கோயம்புத்தூர்லேருந்து பாலக்காடு நமக்கு ஒரு மணி நேரம் டிஸ்டன்ஸ் தான். அதனால் வந்து நம்ம இந்த சுற்றுலாத்தலத்தை ஈஸியாக ரீச் ஆயிடலாம். கோயம்புத்தூர்லேருந்து ஒரு மணி நேரத்தில் நம்ம பாலக்காடு வந்துட்டோம்னா, பாலக்காட்டிலேருந்து அங்கிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் ஒரு பஸ் ஏறினோம்னா மலம்புழா டேம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேம் ஒன்று இருக்குது. அதாவது அது பெரிய நீர்வீழ்ச்சி மற்றும் வந்து ஒரு பெரிய சுற்றுலாத்தலமும் கூட. கேரளாவில் இருக்கிற பெரிய சுற்றுலாத்தலங்களில் அதுவும் ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலம். இந்த மலம்புழா டேமுக்கு வந்த உடனே நம்ம உள்ளே போயிட்டு டிக்கெட் எடுத்தோம்னா முப்பது ரூபா வாங்குவாங்க. அந்த பார்க்கு, டேம், அங்கே இருக்கக்கூடிய தொங்கு பாலத்தில் நடக்கிறதுக்கு மற்றும் அங்கே இருக்கிற சில்ட்ரன்ஸ் பார்க், இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து முப்பது ரூபா தான் ஒரே டிக்கெட்டு. அந்த முப்பது ரூபாய்க்கு அந்த டிக்கெட் வாங்கிட்டு நம்ம உள்ளே போயிட்டு பார்த்துட்டு வரலாம். அதற்கு அடுத்தபடியாக வந்து நமக்கு எழுபது ரூபா கொடுத்து ஒரு டிக்கெட் எடுத்தோம்னா அந்த டிக்கெட் வந்து நமக்கு அந்த ரோப் காரில் போகிறதுக்கு நமக்கு அந்த டிக்கெட்டு அது மட்டும்தான். அதற்கு அடுத்தபடியாக அக்வாரியம் ஒன்று இருக்குது. அதுக்கு ஒரு இருபத்தஞ்சி ரூபாயும் பாம்பு பண்ணைக்கு ஒரு இருபத்தஞ்சி ரூபாயும் வசூலிப்பாங்க. மொத்தமாக ஒரு நூற்றம்பது ரூபா இருந்துச்சுன்னா போதும், மொத்த மலம்புழாவையும் நம்ம சுற்றி பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு எழுபது ரூபா கொடுத்து டிக்கெட் எடுத்து நம்ம அந்த ரோப் காரில் போக போகிறோம். அந்த ரோப் கார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் அடி உயரத்தில் கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டருக்கு அந்த ரோப் காரோடைய இந்த சுற்றுலா வந்து வச்சுருக்கிறாங்க. அதாவது நம்மளை ரோப் காரில் வந்து உட்கார வச்சு சேஃப்டியாக அந்த காரை லாக் பண்ணிடுவாங்க. லாக் பண்ணிட்டாங்கன்னா நம்ம மட்டும்தான் அந்த காரில் உட்காந்துருப்போம். அந்த காரில் நம்ம மேலே போயிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் அடி உயரத்தில் அது போகும். அந்த காரில் இருந்து நம்ம பார்க்கும்போது அந்த மலப்புழாவுடைய அந்த டேமு, அந்த பார்க்கு, அப்புறம் வந்து இந்த தொங்கு பாலம், அந்த அருவி, நீர்வீழ்ச்சி இதெல்லாமே நம்மளால் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஓடையெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக தெரியும். மேலேருந்து பார்க்கும்போது ரொம்ப ரம்மியமாக இருக்கும். இது மேற்கு தொடர்ச்சி மலையின் கீழ் இந்த ஊர் அமைஞ்சிருக்கிறதுனால ரொம்ப பசுமையாக ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அதாவது ஒரு நாள் சுற்றுலாவுக்கு வந்து இந்த ஊர் வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஊர். ஏன்னா நம்மளுக்கு கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோட்டிலேருந்து அடிக்கடி ட்ரெயின் வசதி இருக்குது. பேசஞ்சர் ட்ரெயின், அப்புறம் வந்து எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்லாம் இருக்குது. எல்லாமே வந்து பாலக்காடு ஜங்ஷன் வந்து மெயின் ஜங்ஷனுங்கிறதுனால நின்று தான் போகும். ஸோ நம்ம ஈரோட்லேருந்து ஈஸியாக நம்ம ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர்லேருந்து நமக்கு ஈஸியாக அந்த ட்ரெயின்லாம் கிடைக்கும். காலையில் வந்து நம்ம ஒரு லெவன் தேர்ட்டி ஒரு ஒரு ஒன்று ஒரு மணிக்கு நம்ம வந்தோம்னா பார்த்துட்டு நம்ம ஈவினிங் கிளம்பி போயிடலாம். அந்தளவுக்கு வந்து நமக்கு டைமிங் இங்கே வந்து இருக்கும். சுற்றி பார்க்குறதுக்கும் நிறைய இடங்கள்லாம் இருக்குதுங்க. இந்த இதில் வந்து இப்போ நம்ம ரோப் காரில் போயிட்டுருக்கோம். ரோப் காரில் போகும்போது ரொம்ப த்ரில்லிங்காகவும் ரொம்ப எக்ஸைட்டாகவும் இருக்கும். காரணம் வந்து ரொம்ப உயரத்தில் போயிட்டுருக்கும் அந்த ரோப் காரு. ரெண்டு பேர் உட்காந்து போகிற மாதிரி அதில் வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க. பட் ஆனால் ஒருத்தர் உட்காந்து போகிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அந்த ரோப் காரு. நீங்கள் பார்க்கலாம், இப்போ எதிர்த்த மாதிரியே போயிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. அதாவது ஒரு பாயிண்ட்லேருந்து இன்னொரு பாயிண்ட், ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து எண்டு பாயிண்ட் வரலும் ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் இருக்கும். திருப்பி அதே மட்டும் ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் ரிட்டர்னு. மொத்தமாக வந்து அரை மணி நேரம் நம்ம அதில் போகிற மாதிரி இருக்கும். போகும்போது இந்த டேமில் உள்ள இதெல்லாம் பார்க்க முடியும். அதாவது நம்ம போனப்போ டேமில் கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருந்ததுனால அதை திறந்து விடாதனால நமக்கு அந்த இது தெரியலை, தண்ணியோடைய வரத்து தெரியலை. ஆனால் அது பக்கத்துலேயே வந்து ஒரு பெரிய ஆறு ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த ஆறை வந்து இந்த ரோப் கார் கிராஸ் பண்ணி தான் போவோம். அதில் போகும்போது பார்த்திங்கன்னா அந்த படகு சவாரி, போட்டு ட்ரிப்பு இதெல்லாம் வந்து கீழேருந்து நம்ம பார்க்க முடியும். அதாவது அந்த போட்டு ட்ரிப்பெல்லாம் வந்து நம்ம அந்த ரோப் காரில் உட்காந்துட்டே பார்க்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். மற்ற ஊர்களை இதை விட வந்து இங்கே ரோப் காருக்கு கட்டணம் வந்து ரொம்ப குறைவாக தான் வசூலிக்கிறாங்க. இது வந்து எண்டு பாயிண்ட்டு. அதாவது அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட் வர்றதுக்கு கரெக்டாக ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் கிட்ட ஆகுது. இந்த ரெண்டரை கிலோமீட்டர்லேருந்து அந்த ரோப் கார் ஆட்டோமேட்டிக்காக இங்கே டேர்ன் ஆகும். அங்கே ஒரு கார்டு ஒன்று போட்டிருக்காங்க, அதாவது சேஃப்டிக்காண்டி, கரெக்டாக டேர்ன் ஆகுதா அப்படிங்கிறதுக்காண்டி வாட்ச் பண்ணுறதுக்கு. இங்கே கரெக்டாக அந்த இது டேர்ன் ஆன உடனே திருப்பி நம்மளை கொண்டு வந்து எங்கே நம்ம ஏற்றுனாங்களோ அங்கே கொண்டு வந்து அது ரோப் கார் வந்து நின்று நம்ம அங்கே வந்து இறங்கிக்க வேண்டியது தான். இந்த ரோப் கார் ஃபெசிலிட்டிக்கு அடுத்தபடியாக நம்ம போய் பார்க்குறது இந்த அக்வாரியம் ஒன்று இருக்குது, ஃபிஷ் அக்வாரியம். அதையும் போய் பார்த்துட்டு நேராக நம்ம போனோம்னா நம்ம அந்த பார்க்குக்குள்ளே போயிடலாம், மலம்புழா பார்க்குக்குள்ளே. மலம்புழா பார்க்கில் வந்து உள்ள என்ட்ரன்ஸ்லேயே வந்து நம்ம முன்னாடியே டிக்கெட் வாங்கிக்கிட்டோம்னா நல்லது. இல்லை ரோப் கார்லாம் முடிச்சுட்டு போய் வாங்குறதா இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுதான் வந்து மலம்புழா பார்க்கு. இந்த பார்க்குக்குள்ளே வந்து ஃபஸ்ட்டு இப்போ ஃப்ளவர் ஷோ நடக்க போகுது ஜனவரியில். ஜனவரி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழில் ஃப்ளவர் ஷோ நடக்குது. அதுக்கான ப்ரிப்பரேஷன் நடந்துகிட்டு இருக்குது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதாவது ஃப்ளவர்ஸ்லாம் வந்து அவங்க வந்து டெக்கரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லா வகையான கண் மலர் கண்காட்சி நடத்துறதுனால எல்லா வகையான பூக்களையும் வச்சு டிசைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த இது பார்த்துக்கிட்டு இருக்கையில் நமக்கு அங்கிட்டு கொஞ்சம் தூரம் போனோம்னா சில்ட்ரன்ஸ் பார்க்கு, அப்புறம் வந்து டாய் ட்ரெயின், இது அந்த இதெல்லாம் இருக்குது. இதை முடிச்சுட்டு கொஞ்சம் நடந்தோம்னா ஹேங்கிங் பிரிட்ஜ் இருக்குது. ஹேங்கிங் பிரிட்ஜுக்கு இங்கிட்டு தான் வந்து டேமுடைய ஆக்சஸ் இருக்குது. அந்த டேம் மேலே நம்ம நடந்து போகிறதுக்கு. இந்த டேம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த டேமை திறந்து வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர் கர்ம வீரர் காமராஜர் தான் வந்து அதை தொடங்கி வச்சுருக்கிறாரு. அதாவது இந்த இதை வந்து இனாகுரல் பண்ண வச்சது அவர் தான். அந்த இதுக்கான ஒரு நினைவு தூண் வந்து அங்கே வச்சுருக்கிறாங்க. அந்த நினைவு தூணில் வந்து மெட்ராஸ் சீஃப் மினிஸ்டர் காமராஜர்னு போட்டிருக்கும். அந்த இதை நம்ம பார்க்க முடியும். அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ரெண்டாவது இங்கே வந்து தமிழ், இங்கிலீஷ், மலையாளம், அதாவது இது வந்து கேரளாவுடைய ஒரு இதுதான் முக்கியமான பார்ட்டு. இருந்தாலும் இங்கே தமிழ்நாடு டூரிஸ்ட் அதிகமாக வர்றாங்க அப்படிங்கிறதுக்காண்டி எல்லா கைட்லைன்ஸுமே வந்து இங்கே தமிழ்லேயே வந்து வச்சுருப்பாங்க. அதாவது பார்க்கில் உள்ள இது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனு, பார்க்கில் இருக்கக்கூடிய அந்த அமெனிட்டிஸு, அப்புறம் ஃபேரு, அந்த இதெல்லாம் வந்து தமிழ்லேயே எழுதி போட்டிருப்பாங்க. ஸோ நம்ம ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு தமிழ் மொழி அங்கே வந்து வச்சுருக்கிறாங்க. ப்ளஸ் இங்கிலீஷும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இது மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கீழே இருக்கிறதுனால இந்த பார்க் இன்னும் ரொம்ப குளு குளுன்னு இருக்கும். வெயில் காலத்துலேயும் கூட நமக்கு வந்து ரொம்ப ஜில்லுன்னு தான் இருக்கும் அந்த பார்க்கில் உள்ளே இருக்கும்போது. இந்த பார்க்லேயே வந்து நம்ம டைம் எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணாலும் தெரியாது. ஏன்னா அவ்வளோ பெருசாக இருக்கிறதுனால கிட்டத்தட்ட இது எப்படியும் ஒரு பத்து இருபது ஏக்கருக்கு மேலே இருக்கும். அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த அணையே வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரம் அடி உயரத்தில் இருக்குது இந்த டேமு, அதாவது மலம்புழா டேம். இது ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி, ஒரு ஆறுலேருந்து இந்த டேமை கட்டியிருக்கிறாங்க. இது நான் வந்து எண்பதாயிரம் ஹெக்டேர் பாசனம் வந்து பெறுது இந்த இதனால். அது மட்டும் இல்லாமல் பாலக்காடு கூட மெயின் வாட்டர் சோர்ஸே வந்து இங்கேருந்து தான். பாலக்காடு கார்ப்பரேஷனுக்கு இங்கேருந்து தான் வந்து குடிநீர் விநியோகம் செய்யப்படுது இந்த டேம்லேருந்து. ஆமாம், அது ஒன்று மட்டும் இல்லாமல் இதோடைய லென்த்துன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் லென்த்தில் இருக்குது. அதாவது இந்த டேமோடைய நீளம். அந்த இதில் நம்ம நடந்து போகும்போது பார்த்தா தெரியும். அந்த வாக்வேயில் ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த இது நடந்து போகிறது. அதில் வந்து ரெண்டு ரயில்வே இதெல்லாம் வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த டேமை வந்து திறக்கிறதுக்கான அந்த ரெகுலேட்டருக்கான அந்த ட்ரெயின்வே மாட்டம் ஒன்று வச்சுருப்பாங்க. அதை நம்மளால் பார்க்க முடியும். வியூ பாயிண்டெல்லாம் அங்கங்கே நிறைய வச்சுருக்குறாங்க. அந்த டேம் மேலே வந்து நிறைய வியூ பாயிண்ட் வச்சுருக்குறாங்க. அந்த இதில் பேரிகார்டெல்லாம் வச்சு அழகாக. கேரளா கவர்மெண்ட் உண்மையாலுமே பாராட்டணும். பார்க்கை வந்து ரொம்ப நீட்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அங்கங்கே வந்து கரெக்டாக அந்த எந்த ஒரு குப்பை இதெல்லாம் இல்லாமல் வர டூரிஸ்ட்டு வந்து அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க, கடைப்பிடிக்கிறாங்க. அங்கனக்கு அங்கன அந்த டஸ்ட்பின்லாம் இருக்குது, அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்க. அதனால வந்து வாட்டர் பாட்டிலு, இந்த ஸ்நாக்ஸு, பெப்பரு இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு போட்ட அந்த இது கண்டெய்னர், சாப்பாட்டு கண்டெய்னர் அதெல்லாம் இங்கே கிடக்கிறதில்ல. உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த பார்க்கை வந்து ரொம்ப சுத்தமாக வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய டூரிஸ்ட்டு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸோடைய இந்த ட்ரிப்ஸ் எல்லாம் இங்கே வந்து நிறைய நடந்துகிட்ருக்குது. ஏன்னா அவங்க கூப்பிட்டு வராங்க அங்கேருந்து. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இதுதான் வந்து அந்த நினைவு தூண். அதாவது இந்த டேம் ஓப்பன் பண்ணும்போது இருந்த நினைவு தூண் இது. இந்த தூணில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர், முன்னாள் சீஃப் மினிஸ்டருடைய பெயர் வந்து அதில் இருக்கும். இந்த நினைவு தூண்லேருந்து கொஞ்சம் தூரம் நம்ம நடந்து மலை மேலே மாட்டம் இருக்கக்கூடிய அந்த படிக்கட்டுகளை நம்ம ஏறி போனோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே தான் வந்து இருக்குது அந்த டேமோடைய வாக்வே பிரிட்ஜு. அந்த டேம் மேலே நம்ம நடந்து போக முடியும். அந்த டேம் மேலே நம்ம நடந்து போயிட்டு அந்த இதை பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா பெரிய கடல் மாட்டம் இருக்கும், தண்ணி அவ்வளோவுக்கும் இருக்கும். கீழே வந்து அந்த சட்டரில் வந்து அந்த அலை அடிக்கும்போது ஒரு சவுண்டு ஒன்று வரும், பெரிய லெவலில் சவுண்டு நல்லாயிருக்கும். அந்த இதுலேருந்து பார்க்கும்போது அந்த மேற்கு தொடர்ச்சி மலை ப்ளஸ் இந்த நீர் இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா பெரிய கடலில் வந்து அந்த டேம் கட்டின மாதிரியே இருக்கும். ஆனால் இது கடல் கிடையாது, இது வந்து ஒரு டேமு தான். அதாவது நம்ம மேட்டூர் டேமு, கல்லணை டேமு போல் இதுவும் ஒரு டேமு தான். இது கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ரொம்ப பெரிய டேமுகளில் ஒரு டேமு. அதாவது கேரளாவில் இருக்கக்கூடிய ரெண்டாவது பெரிய டேமு தான் இந்த டேமு. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த டேம் மேலே நம்ம நடந்து போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த வியூ பாயிண்ட்லாம் பார்த்தோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். இதை முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தபடியாக நம்மளுக்கு வந்து இது இருக்குது. அதாவது இதுதான் அந்த வியூ பாயிண்ட்டு. இந்த வியூ பாயிண்ட்லேருந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் போட்டு அந்த பேரிகார்டு மட்டும் வச்சுருப்பாங்க. அந்த இதுலேருந்து நம்ம பார்க்கும்போது இன்னும் ரொம்ப க்ளியராக தெரியும் அந்த வியூஸ் எல்லாம். நான் போனது வந்து ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு மேலே ஆனதுனால இந்த பனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ குளிர்காலங்கிறதுனால அதனால் அதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே என்னால் அந்த இதை ஃபோக்கஸ் பண்ணி எடுக்க முடியல வீடியோ.
அதே போல் இந்த டேம் மேலேருந்து நம்ம அந்த பார்க்கை பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். அதாவது மேலே வானத்தில் அந்த ஃப்ளைட்டில் அல்லது ரோப் கார்லேருந்து எடுத்த மாதிரி இருக்கும். அதுக்கு கீழே வந்து ஒரு ஹேங்கிங் பிரிட்ஜ் இருக்குது. அதாவது இந்த தொங்கு பாலம், அதுலேயும் நம்ம நடந்து நடந்து போகலாம். அதாவது அதோடைய கெப்பாசிட்டி வந்து ஒரே டைமில் ஐம்பது பேருக்கு மேலே நடந்து போனால் அது அந்து விழுந்துடும். அதில் வந்து ஒரு வார்னிங் சைன் ஒன்று வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம அந்த இதில் நடந்து போகும்போது வந்து ஒரு ஒன் பை ஒன்னாக ஒருத்தர் ஒருத்தராக தான் நடந்து போக முடியும். அப்போ தான் அந்த ஃபீல் வந்து நம்ம உணர முடியும். அந்த ஹேங்கிங் பிரிட்ஜோடைய அந்த ஃபீலை வந்து நம்மளால் உணர முடியும். இந்த டேமில் நடந்து முடிஞ்சதோடு நம்ம நேராக கீழே இறங்குனோம்னா ஹேங்கிங் பிரிட்ஜ் வந்துடும். ஹேங்கிங் பிரிட்ஜில் நம்ம நடந்து போகும்போது ஒரு சூப்பராக இருக்கும். அதாவது ஃபுல்லாகவே இது வந்து கீழே கயிறுகளில் தொங்கக்கூடிய ஒரு பிரிட்ஜு. நம்ம நடக்கிறதுக்காண்டி அந்த இது போட்டிருப்பாங்க. கீழே வந்து அந்த இரும்பு ப்ளேவுட் மட்டும் ஒன்று போட்டிருப்பாங்க. அதில் நம்ம நடந்து போகணும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு பக்கத்தும் வந்து ஒரு பெரிய ஆறு ஒன்று போயிட்டுருக்குது. அந்த ஆறுக்கு நடுவில் வந்து வச்சுருக்காங்க. அதாவது இந்த ஆறு வந்து எங்கேருந்து வருதுன்னு பார்த்திங்கன்னா, அந்த டேம்லேருந்து உள்ள ஒரு சிறு ஆறு தான் இது. இது வந்து கண்டினியூவாக போயிட்டுருக்கும். அங்கிட்டு வந்து பிரிட்ஜ் இருக்குது. அதாவது இந்த பஸ்ஸு கார்லாம் போகிறதுக்காண்டி பிரிட்ஜு. இது வந்து நம்ம டூரிஸ்ட்டுகளுக்காண்டி கட்டப்பட்ட இந்த ஹேங்கிங் பிரிட்ஜு. இந்த ஹேங்கிங் பிரிட்ஜு உள்ளே நம்ம போயிட்டு அந்த பக்கத்துலேருந்து அந்த டேம்லேருந்து நம்ம வந்த உடனே இந்த பிரிட்ஜ் வழியாக வந்தோம்னா திரும்பி நம்ம அந்த பார்க்குக்குள்ளே போயிடலாம். பார்க்குக்குள்ளே போனதுமே கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா நமக்கு வந்து அந்த ஃப்ளவர்ஸோட என்ட்ரன்ஸும் நம்ம அந்த பார்க்கோடைய என்ட்ரன்ஸும் வந்துடும். பார்க்கோட என்ட்ரன்ஸ் நம்ம பார்த்து முடிஞ்சதோடு நேராக வந்து நம்ம அடுத்து இதுக்கு போயிடலாம். அதாவது பாம்பு பண்ணை இருக்குது. அது வந்து கேரளா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டால் வந்து நிர்வகிக்கப்படுது. உள்ளே நம்ம வந்து இருபத்தஞ்சி ரூபா கொடுத்து உள்ளே போகணும். எல்லாமே வந்து கண்ணாடி கூண்டில் வச்சு இது பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த பாம்பு பண்ணையை வந்து உள்ளே வந்து கண்ணாடி கூண்டில் வச்சு இது பண்ணுறாங்க. இது வந்து நம்ம போகிற டைம்லாம் நிறைய டூரிஸ்ட்டு வந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. அதாவது ஸ்கூல் சில்ட்ரன்ஸ்க்கு வந்து பிக்னிக் ஆட்டம் கூட்டிகிட்டு வந்துருந்தாங்க. நிறைய க்ரௌடாக இருந்துச்சு அன்றைக்கிங்க. ஏன்னா ரொம்ப இது வீக்கெண்டுங்கிறதுனால வந்து இந்த பார்க்கு இந்த டேம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயங்கர க்ரௌடாக இருக்கும். இது இந்த பார்க்கை ஒட்டியே வந்து இந்த மலம்புழா பார்க்கை ஒட்டியே தான் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ஸோ நமக்கு பஸ்ஸு வந்து ஈஸியாக அடிக்கடி பாலக்காட்டுக்கு நமக்கு கிடைக்கும். அதாவது பாலக்காடு தான் வந்து மெயின் சிட்டி நம்ம வந்து ரீச் ஆகிறதுக்கு. பாலக்காட்டிலேருந்து நமக்கு ஜங்ஷன்லேருந்து எல்லா இதுவும் இருக்குது. இதுதான் வந்து அந்த பாம்பு பண்ணை. இந்த பாம்பு பண்ணைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எல்லா பாம்பையும் வந்து கண்ணாடி கூண்டில் வச்சுருக்குறாங்க. இதில் ஒரு ஃபெசிலிட்டி என்னென்னா நம்மளுக்கு அந்த பாம்புகளுடைய வகைகள் அதோடைய இதெல்லாம் வந்து தமிழ்லையும் எழுதி போட்டிருப்பாங்க. அதாவது மலையாளம், இங்கிலீஷ், அதுக்கடுத்து தமிழ்லையும் எழுதி போட்டிருப்பாங்க. ஸோ நம்ம தமிழில் எழுதி போட்டிருக்கறனால நம்ம பாம்புகளுடைய வகைகளை வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும்.
பாம்பு பண்ணையை பார்த்ததோடு அதுக்குள்ளேயே வந்து முதலை ஒன்று பண்ணை இருக்குது. அதாவது இந்த முதலை பண்ணை, அந்த இதில் வந்து தண்ணி கம்மியாக இருந்ததுனால முதலை தெரியலை. அது முதல்ல அதில் இல்லைன்னு நினைக்கிறேன் இன்றைக்கி இங்கே. அதுக்கு அடுத்தபடியாக அது வந்து அக்வாரியம் இருக்குது. அக்வாரியத்துக்கு டைம் இல்லை எனக்கு. அதனால் நம்ம அக்வாரியம் ஒன்று அதே மாதிரி தான் இதே டிஸ்டன்ஸ் தான். கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா அக்வாரியம் இருக்குது, ஃபிஷ் அக்வாரியம். அங்கேயும் வந்து நிறைய மீன்கள்லாம் இருக்குது. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய மலைப்பாம்புகள், பச்சை பாம்பு, காட்டு விரியன், கண்ணாடி விரியன் சொல்லி வகை வகையான பாம்புகள்லாம் இருக்குது. அதிலே வந்து எழுதி போட்டிருப்பாங்க அந்த பாம்புகளுடைய வகை, அதோடைய ஃபுல் ஹிஸ்ட்ரியுமே அந்த இதில் எழுதி எழுதி போட்டிருக்காங்க. நம்ம பார்த்துக்கலாம். பார்த்துட்டு இதெல்லாம் முடிச்சிட்டோம்னா நம்ம அடுத்து ஒரு ட்ரெயின் ஏறி நேராக ஊருக்கு வந்துடலாம். அதாவது இது ஒரு நாள் டூரிஸ்ட்டுக்கு இந்த பிளேஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது கேரளாவில் பக்கத்து ஸ்டேட்டில் போய்ட்டு பார்த்துட்டு வர்றதுக்கு இது ஒரு பெஸ்ட்டு டூரிஸ்ட் பிளேஸ் தான் மலம்புழா. Thanks.